வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போவது தொழில் முடக்கத்திலிருந்து விடுபட மாந்திரீக மற்றும் தாந்திரிக வழிகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இது வந்து யாருக்கும் பயன்படும் அப்படின்னா, தொழில் வந்து முன்னேற்றமே இல்லாமல் ஸ்தம்பிச்சு போய் இருக்கிறவங்களுக்கு மற்றும் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, எந்தவித முன்னேற்றமே இல்லாமல் அஞ்சு வருஷமாக ஒரே சம்பளம் ஒரே வேலை அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, மற்றும் குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் குடும்பத்தை அமைதியே கிடைக்காம குடும்பமே ஸ்தம்பிச்சு போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கற்றிருக்கிறவங்களுக்கு இந்த வழியை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் ஈசானி மூலையின் பக்கம் தேங்காய் எண்ணெயை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் அந்த விளக்கின் முன் உட்கார்ந்து நாடி சுத்தி பிரணயாமம் ஒம்பது முறை செய்ய வேண்டும். வெள்ளருகு விநாயகருக்கு நீங்கள் வெள்ளருகு மாலை போட்டு நீங்கள் ஓம் ஹரி ஓம் என்ற மந்திரத்தை நீங்கள் ஆயிரத்தெட்டு முறை சொல்ல வேண்டும். இந்த இந்த பூஜையை நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். நீங்கள் இந்த பூஜையை நீ நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது மந்திரத்தை உபயோகப்படுத்த பின்பு நீங்கள் மெடிடேஷன், அதாவது தியானம் இருக்க வேண்டும். தியானம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், தொழில் ஸ்தம்பிச்சு போனதிலிருந்து நீங்கள் விடுபட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும், உங்களுக்கு வியாபாரம் உங்கள் கடையில் நிறைய வியாபாரம் நடக்கிற மாதிரியும், உங்கள் டேர்ன் ஓவர் மிக அரு அறுதியாக பெரு அதிகமாக நடக்கிற மாதிரியும் கற்பனை செய்து கொண்டு ஒரு உணர்வு, நீங்கள் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி உண உணர்வு இருக்கணும் உங்களுக்கு. அந்த உணர்வோடு நீங்கள் வந்து அந்த தியானத்தை ஈடுபடணும். உங்கள் மனசில் அது ஒரு படம் மாதிரி ஓடணும். அந்த நீங்கள் வந்து நல்ல ஸ்தம்பிச்சு நிறைய கையில் நல்ல பணங்காசோட உங்கள் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த மாதிரி ஒரு உணர்வு உணர்வோடு அதோட ஒன்றி போயிடணும். அந்த மாதிரி நீங்கள் தியானம் இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து கொண்டே வந்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்களுக்கு உள்ளாகவே நீங்கள் உங்களுடைய தொழில் வந்து அந்த ஸ்தம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டு கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு என் குருநாதர் போகர்நாதரனுடைய திருவடிகளை வணங்கி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மற்றும் இந்த பதிவு பின்வரும் பதிவுகளைக்கான இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.